நம்மை தேவன் எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை நம்ம முதல்ல அறியணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை விட மேலான அன்பு இருக்க முடியாது. தம்முடைய குமாரனாம் இயேசு கிறிஸ்துவை கிருபாதார பலியாக அனுப்பினார். அல்லேலூயா. எதற்கு இந்த உலகத்தில் அனுப்பினார்? இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு எல்லாம் போய் சுகம் கொடுங்க, இந்த உலகத்தில் இருக்க ஜனங்களுக்கெல்லாம் உணவு கொடு, இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் சமாதானம் கொடு அப்படின்னு நம்முடைய சரீர தேவைகளுக்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் இந்த உலகத்தில் அனுப்பாமல் நமக்காக பலியாகி நம்முடைய பாவத்தை மன்னிக்கும் பொருட்டாக அவர் அனுப்பினார். அப்போ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து சிலுவையிலே தொங்கி மரிப்பார் என்பது பிதாவுக்கு தெரியும். அதற்காகவே அனுப்பினார் என்றால் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய அதான் சொல், நம்முடைய மகனை ஒருவங்க அழைக்கிறாங்க, ஒரு சின்ன உதவி செய்யறதுக்கு அப்படின்னு அழைக்கிறாங்க. என்ன, இந்த கடையில போய் அதை வாங்கிட்டு வர சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்றாங்க. போயிட்டு வாடா, பத்திரமா வாங்கி கொடுத்துட்டு வாடான்னு சொல்றோம். அல்லேலூயா. ஆமா, ஏன்னா ஒரு பொருள் வாங்கி கொடுக்க சொல்றாங்க, அவங்க மேல நமக்கு கொஞ்சம் அன்பு இருக்கு, நமக்கும் அவங்க மேல கொஞ்சம் அன்பு, அவங்களுக்கு நம்ம மேல கொஞ்சம் அன்பு. நம்ம பையனை உதவி செய்யற கூப்பிடுறாங்க, நம்ம அந்த பையனை அனுப்புறோம். அந்த பையன் கடைக்கு போயிட்டு வந்துட்டு அந்த பொருளை வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டான், ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த பையனை இவங்களுக்காகவே எப்பவுமே அவங்க வீட்டுல வச்சு எல்லா பொருளும் வாங்கி கொடுக்கறாங்க, அவனுக்கு ஒரு வேலைக்காரனா வைக்கிறதுக்கு கூப்பிடுறாங்கன்னு வைப்போம். நம்ம அனுப்புவோமா? அனுப்புவோமா? யாருமே அனுப்ப மாட்டோம். என்னடா ஒரு நேரம் ஏதாவது வாங்கி கொடுக்கிற அனுப்பலாம், அங்கே இருந்து அந்த குடும்பத்துக்கு தேவையான இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அங்கே இருக்க சொல்றாங்களே அப்படின்னா நம்ம அனுப்ப மாட்டோம், கண்டிப்பா அனுப்ப மாட்டோம். ஏன்னா அவனை இழந்து விடுகிறோம், அவனை இழந்து விடுகிறோம். ஆகவே நம்ம அப்படி அனுப்ப மாட்டோம். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு பிதாவானவர் அனுப்பின போது அவர் இந்த உலகத்திலே வந்து பாவிகளுடைய பாவங்களுக்கான கிருபாதார பலியாக தன்னை அர்ப்பணிக்க வேண்டும், பாடுகளை பட்டு சிலுவையிலே தொங்க வேண்டும், தொங்குவார் என்று அறிந்துதான் பிதாவானவர் அனுப்பினார். ஏன் அனுப்பினார்? நம்மேல் இருக்கிற அன்பினாலே அனுப்பினார். அதுதான் ரொம்ப முக்கியம்.